அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மருதி. நம்ம பார்க்க போகிறது பிகேஎல் தான், தமிழ் தலைவாஸ் தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வந்து நம்ம தமிழ் தலைவாஸ் வந்து தோல்வியை தேடிட்டு இருக்காங்க. இது வந்து தோல்விங்கிறது எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படின்னா, தொடர்ந்து தமிழ் தலைவாஸ் அணி இன்ஜுரியால பாதிக்க இதுன்றாங்க. அதாவது மீண்டு வரவே முடியல எங்களால். எதையாவது ஒன்று பண்ணி நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயிற்சியாளரும் எது ஏதோ பண்றாரு. நான் நமக்கு புரியுது. டிஃபென்ஸ் மாத்துறது, அஃபென்ஸ் மாத்துறது, அபிஷேக் உள்ள வைக்கிறது, சச்சினை வெளியே வைக்கிறது, இப்படி மாற்றி மாற்றி ஏதோ ஒன்று பண்ணி முயற்சி பண்ணி புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறதாகட்டும், மொயின் சஃபாகி உள்ள கொண்டு வந்தாகட்டும், இது மாதிரி நிறைய வந்து மாற்றங்களை கொண்டு வந்தாரு. நமக்கு இப்போ இன்ஜுரி வீரர்கள் யாராருன்னு பார்த்தலாம். யாராருன்னா மேட்ச் துவங்குறதுக்கு முன்னாடியே ராம்குமார் வந்து சூப்பராக ஒன்று பிளேயருங்க. நம்ம என்ஒய்பியா வந்து தமிழ் தலைவாஸ் அணியில் எடுத்திருந்தாங்க. ரொம்ப சிறப்பாக ஆடக்கூடிய ஒரு விளையாட்டு வீரர். சீனியர் நேஷனல் ரொம்ப சீனியர் நேஷனல்ஸ்லாம் நடந்து முடிஞ்சல, அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக ஆடக்கூடிய ஒரு விளையாட்டு வீரர். நம்மளாம் பார்த்துருக்கோம். ரொம்ப அற்புதமாக ஆடக்கூடிய ஒரு விளையாட்டு வீரர்னா அவர் ஒருத்தர். அதுக்கு பிறகு மோஹித் வந்து அப்பயே என்னன்னே தகவல் தெரில, அவருக்கும் இன்ஜுரியில் தான் வெளியே போயிருக்காருன்னு நினைக்கிறேன். அதற்கு பிறகு மேட்ச் இந்த முதல் மேட்ச்லேயே சாகருக்கு இன்ஜுரி ஆகி அவரும் வெளியே போயிட்டாரு. அப்படியே தொடர்ந்து நம்ம இன்ஜுரி ஆகிட்டு மாசானமுத்தா இருக்கட்டும், நரேந்திரா இருக்கட்டும், சச்சின் இன்ஜுரி ஆகிட்டு கூட மறுபடியும் வந்தார். ஒரு ஒரு சில மேட்ச் உட்கார மறுபடியும் உள்ள உட்காந்துட்டாரு, இன்ஜுரி ஆகி தான் வந்தார் போல இருக்கு. இப்படி தொடர்ந்து விளையாட்டு வீரர்கள் வந்து நிறைய இன்ஜுரி. நேற்று விஷால் சேனல் விஷால் வந்து நல்லா முக்கியமான தருணங்களை வந்து ஸ்கோர் பண்ணி கொடுத்திருந்தாரு. அவரும் இப்போ இன்ஜுரி ஆகி வந்து வெளியே உட்காந்துருக்காங்க. இப்படி தொடர்ந்து முக்கியமான டி விளையாட்டு வீரர்கள் இன்ஜுரி ஆகி வெளியே உட்காரதுனால நமக்கு மிகப்பெரிய டிராபேக்காக அமைஞ்சது. இது வந்து சீசன் லெவன் வந்து நம்ம சூப்பரா பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு அணியா இருந்துச்சு. நம்ம தான் முதல் இடம் இரண்டாவது இடம் இருக்கக்கூடிய ஒரு அணியா இருந்த சூழல்ல இப்போ இன்ஜுரி தான் வந்து நம்ம இன்ஜுரி கூட தான் நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கோம். ஒவ்வொரு பிளேயரும் இன்ஜுரியா வெளியே போகும்போது பயிற்சியாளர் என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்க்குறாரு. இருந்தாலும் கூட நம்மளால வந்து அதை வந்து மீண்டு வர முடியல. ஆனா இருந்தாலும் எல்லா அணிகளும் டஃப் கொடுக்குறாங்க. அது வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரொம்ப கிட்ட போய் க்ளோஸா போய் கடைசி ஐந்து நிமிடம் ஆட்டத்தை கணிச்சு ஆடணும். எல்லாமே அதாவது அவங்க போயிட்டாங்க, இவங்களாம் திறமை இல்லாதவங்களா கிடையாது, இவங்களும் சிறப்பான விளையாட்டு வீரர் தான். மாசனமுத்துலாம் போன மேட்ச்லாம் பயங்கரமான அவருக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு. நரேந்திர ஆண்டு அவருக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு. இப்படி தொடர்ந்து வந்து நம்ம தமிழ் தலைவாஸ் அணிக்கு இன்ஜுரி வந்து பெரிய தலைவலியா வந்து போயிட்டு இருக்கு. பிளே கனவுங்கிறது கனவு தான், ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அப்படிதான் நம்ம நிலைமை டீமோட நிலைமை போயிட்டு இருக்கு. ஒரு ஒரு த ஒரு ஒரு கட்டமைப்போட இதுதான் டீமுங்கிற ஒரு கட்டமைப்போட இல்லாம போனது தான் நம்மளோட பெரிய டிராபேக்கா போயிருச்சு. அடுத்து வரக்கூடிய சீசனை தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கும். அடுத்து எப்படிலாம் கொண்டு போகணும் அப்படின்னு. அதே மாதிரி நான் சச்சின் வந்து பெரிய அளவு பர்ஃபார்மன்ஸ் இல்லை. எல்லாரும் ரெண்டரை கோடி ரூபா போச்சு அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. சச்சின் வந்து இவ்வளோ தொகையை வந்து இனி வரும் காலகட்டத்தில் பாடமா எடுத்துக்கிட்டு ஒரு விளையாட்டு வீரர் மேல வந்து தொகையை எடுக்கக்கூடாதுங்கிறது தான். ஏன்னா ஃபார்ம் அவுட்ல ஆகக்கூடிய விளையாட்டு வீரர். இப்போ இந்த ஆல்ரெடி சீசன்ஸ் கணக்கு போடணும், எத்தனை சீசன் ஆடிருக்காரோ அதெல்லாம் கணக்கு போட்டு அதெல்லாம் ஃபாலோ பண்ணி தான். இப்போ வந்து அது நமக்கு வந்து பெரிய உரத்துல நம்ம சச்சின் பெரிய சப்போர்ட் இல்லாமல் போனது தான் பெரிய நமக்கு டிராபேக்காக இருக்கு. இப்படி நிறைய குறைகள் சொல்லிட்டு போகலாம். இருந்தாலும் வந்து பயிற்சியாளர் வந்து தன்னம்பிக்கையோட வந்து ஒவ்வொரு மேட்சும் கையாண்டுட்டு இருக்காரு. நம்ம கடந்த மேட்ச் கூட வின், இப்போ ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு முன்னாடி மேட்ச் கூட வின் பண்ணியிருந்தோம். ரொம்ப சூப்பராக ஆடி இருந்தாங்க. அதெல்லாம் குறை சொல்ல முடியாது, எல்லா வீரரும் நல்லா ஆடுறாங்க. இருந்தாலும் நம்மளோட அணி தடுமாறி கொண்டிருக்கிறது, தத்தளித்து கொண்டிருக்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. வெற்றி என்கிற பாதையை நோக்கியே போக முடியல. ஆரம்பத்துல இருந்த நாலு போட்டிக்கு பிறகு வந்து நம்மளால பெரிய அளவில் பாட்னா கிட்ட வாங்கின அடிக்கு அப்புறம் நம்மளால மீண்டு வர முடியாத சூழல் வந்து இருக்கு. புனேரி பால்டன் ஜெயிச்சோம், அடுத்த பாட்னா கிட்ட தோக்கிறோம், அப்படியே தொடருது நம்மளோட தோல்வியோட இது. அதுக்கப்புறம் ஸ்டேபிளா வந்து தோல்வியை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். ரசிகர்கள் பெரும் எதிர்பார்ப்பு இந்த வாட்டி வந்து பெரும் சுதப்பலா மாறி இருக்குன்னு தான் சொல்லணும்.
இனி வரும் போட்டிகள் எப்படி விளையாட போறாங்கன்றதெல்லாம் பார்ப்போம், பார்த்துருந்து தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம். நான் உங்களை வந்து சந்தன காற்று ஜன்னல் பேசணும் சரித்த நாளை உங்களை பேசணும். கடவுள்.